Hi Arav Roosh families, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க சூப்பரா இருப்பீங்கன்னு தெரியும். என்னடா ரொம்ப நாளா வீடியோ காணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சென்னையில சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். 49வது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் YMCA கிரவுண்ட்ல நடக்கிற சென்னை புத்தக கண்காட்சிக்கு தான் நாங்க வந்திருக்கோம். நான் மெட்ரோல வந்து இறங்கிட்டேன். ஆப்போசிட்லயே மெட்ரோ ஸ்டேஷன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தேவர் சிலை மெட்ரோ ஸ்டேஷன். மெட்ரோ விட்டு இறங்கின உடனே உங்களுக்கு ஆப்போசிட்லயே ஃப்ரீ பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க அதுல கூட போகலாம். நீங்க அதுல போய் கூட நீங்க நடக்கிற இடத்துக்கு போகலாம். ஏன்னா அங்க இருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஃப்ரீ பஸ்ஸஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க அதுல கூட போகலாம். நான் வந்து பஸ் ஆக்சஸ்லாம் எடுத்துக்கல, நடந்து தான் போறேன். இருந்து சும்மா கொஞ்சம் தூரம் தானே, நடந்து போகலாம். போற வழியில நிறைய புக் ஸ்டால்லாம் போட்டிருப்பாங்க ரோட்டு ஓரத்துலயே, அதையும் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சென்னை புக் ஃபேர்னாலே நிறைய பேர் இங்க வர இடம். ரொம்ப பக்கத்துல வந்துட்டு போறாரு, நான் கூட மோதிட்டு வரான்னு பார்த்தேன். ஓகே, சென்னை புக் ஃபேர்னாலே நிறைய பேர் வந்து, அதுவும் புத்தக வாசிப்பாளர்களுக்கு வந்து ஒரு விருந்துனே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும், நிறைய ஸ்டால்ஸ் இருக்கும். அது எல்லாமே இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பில்டிங் பாத்தீங்கல்ல, அந்த பில்டிங் நிறைய படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. எந்த படத்துல பாத்தீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பில்டிங் நிறைய படத்துல வந்திருக்கும்.
இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்கு நீங்க இங்க எப்படி வரணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நீங்க சென்னையில எங்க இருந்தாலும் மெட்ரோல வரீங்கன்னா நந்தனம் மெட்ரோல இறங்கி அப்படியும் வரலாம். இல்ல பஸ்ல வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க வந்து நந்தனம் அப்படின்னு கேட்டு இறங்கிட்டீங்கன்னா பக்கத்திலேயே இருக்கும். நீங்க நடந்து கூட வந்துடலாம். அப்படி இல்ல டூ வீலர் கார்ல அப்படி வரீங்கன்னா நீங்க நந்தனம் வந்து இங்க லொகேட் பண்ணீங்கனாலே வந்துரும். வந்துட்டு பார்க்கிங் நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க அங்க கூட நிப்பாட்டிக்கிட்டு உங்களுக்கு தேவையான புக்ஸை வாங்கிட்டு போகலாம். உள்ள வாங்க போய் பார்ப்போம் எப்படிலாம் இருக்குன்னு.
நந்தனம் மெட்ரோலேருந்து வந்த பஸ் பார்த்தீங்களா, இங்கே வருது. டைரெக்டாக வந்து வெளியே என்ட்ரன்ஸ் கிட்டேயே இறக்கி விட்ருவாங்களே, இதையும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
உள்ள போறதுக்கு என்ட்ரி ஃப்ரீ தான். நீங்க ஸ்கேன் பண்ணிட்டு உள்ள போற மாதிரி இருக்கும். போன டைம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ் சம்திங் சார்ஜ் பண்ணாங்க. எவ்வளோன்னு சரியா எனக்கு ஞாபகம் இல்ல. இந்த டைம் வந்து ஃபுல்லாவே ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்கேன் பண்ணிட்டு நீங்க ஃப்ரீயாவே உள்ள போலாம். ஸ்கேன் பண்றதுக்கு அங்கங்க பேனர் வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள போவோம். நிறைய மக்கள் வந்து உள்ள இப்போ வரைக்கும் ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க மக்கள். அப்படியே நம்ம உள்ள நடந்து போவோம். இப்பதான் ஒவ்வொன்றா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இனிமேல் தான் வந்து இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா நான் போன டைம்லாம் வந்தப்போ சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
உள்ளே வந்த உடனே ஃபுட் கோர்ட்டு, இந்த மாதிரி பிக்கிள்ஸ் ஷாப்பு, நிறைய ஃபுட் சாப்பிட்ற மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸ்க்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. நீங்கள் அதையும் கூட வாங்கி சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அங்கே எப்படி இருக்கும்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கிக்கோங்க. புக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஏதாவது புது புக்கை லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் பப்ளிஷ் பண்ணுறாங்க. யாரையாவது சீஃப் கெஸ்ட்டை வச்சு ஒரு ஈவெண்ட் மாதிரி வச்சு பண்ணாங்க. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு புக் பப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
49வது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம். இதுதாங்க என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளதான் நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டால் எவ்வளவு ஸ்டால் இருக்கு, என்னென்ன ஸ்டால்ல என்னென்ன புக்ஸ் இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. என்ட்ரன்ஸே சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கு.
மொத்தமா 9 கேட் இருக்கு. 9 கவுண்டர் மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ கேட் 4 வழியா உள்ள விடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கேட் 4 வழியா இப்போ நாங்கள் உள்ள போலான்னு இருக்கேன். வாங்க, உள்ள என்னென்ன புக்ஸ், எவ்வளோ ஸ்டால்ஸ் இருக்கு. நம்ம கேட் 4 வழியா போயிட்டு 1ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி வரலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம், என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
என்ன மக்களே, உள்ள எப்படி இருந்துச்சு? புத்தக கடல்னே சொல்லலாம். அவ்வளோ புக்ஸ் இங்க இருந்துச்சு. மொத்தம் 9 கவுண்டரு. 9 கவுண்டர்லயுமே அவ்வளோ புக்ஸ் இருந்துச்சு. ஒவ்வொரு கவுண்டருக்குமே வந்து 500 ஸ்டால்ல இருந்து 600 ஸ்டால் வரைக்கும் போட்டிருந்தாங்க. சரியா கால்குலேட் எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவ்வளோ புக்ஸ் இருந்துச்சு. நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான புக்ஸ கூட வாங்கிட்டு போங்க. சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. பாத்தீங்கல்ல எப்படி இருக்குன்னு.
என்ன மக்களே, உள்ள எல்லாம் எப்படி இருந்துச்சு? என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ண வேண்டிய இடம் இது. உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை வாங்கிட்டு போங்க. நிறைய புத்தகங்கள் இருக்கு. 8ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும், இந்த ஜனவரி 8ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் புத்தக கண்காட்சி நடக்குது. முடிஞ்சா நீங்கள் வந்துருங்க. வந்து இதை விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை வாங்கிட்டு போங்க.
ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லோரும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். Tata, bye bye.